எடப்பாடியாவது மண்ணாங்கட்டியாவது திமுகவில் இணைந்த sengottaiyan அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது கோபிச்செட்டியம்பாளையத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசப் போகிறேன் என்று sengottaiyan பேசியிருப்பது பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவரின் பேச்சுக்கு பின் சில முக்கிய காரணங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. கடந்த 6 மாதங்களாக எடப்பாடி பழனிசாமி மீது sengottaiyan அதிருப்தியில் இருப்பதாக தெரிகிறது. சில மாதங்களுக்கு முன் டெல்லி சென்ற அவர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை இருமுறை சந்தித்தார். அப்போதே அவர் பாஜகவில் இணைய உள்ளார் என்றும் பேச்சுக்கும் வழிவந்தது. இந்த நிலையில்தான் செய்தியாளர்களை சந்தித்த sengottaiyan வரும் 5ஆம் தேதி கோபிச்செட்டியம்பாளையத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசப் போகிறேன், என்ன பேசப் போகிறேன் என்பதை பொறுத்திருங்கள் என்று கூறியுள்ளார். அவரது இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த பரபரப்பிற்கு வலு சேர்க்கும் விதமாக கோபிச்செட்டியம்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா புகைப்படங்களுடன் பெரியார் புகைப்படத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan வைத்துள்ளார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ள நிலையில் பாஜகவை சீண்டும் விதமாக பெரியார் புகைப்படத்தை sengottaiyan பயன்படுத்தி உள்ளதால் அவர் திமுக அல்லது தவக பக்கம் செல்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் இவரின் பேச்சுக்கு பின் சில முக்கிய காரணங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிமுக வட்டாரங்கள் நம்மிடம் தெரிவித்ததில் அதிமுகவில்தான் ஓரம் கட்டப்படுகிறோம் என்று sengottaiyan நினைக்கிறார். கட்சியில் மூத்தவராக இருக்கும் நமக்கு மதிப்பில்லை என்றும் எடப்பாடி நினைக்கிறார். மேலும் செங்கோட்டையனின் செயலை பார்க்கும்போது அவர் சண்டைக்கு தயாராக இல்லை என்றும் தோன்றுகிறது. ஆனால் sengottaiyan எடப்பாடிக்கு சமமானவர். ஆனால் இரண்டு தரப்பும் இன்னும் நேரடியாக மோதவில்லை. கட்சி இப்போதே பலவீனமாக உள்ளது என்பதால் எடப்பாடி நேரடியாக மோத ரெடியாக இல்லை என்றும், அப்படி மோதினால் சிக்கல் ஏற்படும் என்றும் எடப்பாடி நினைக்கிறார். மேலும் வரும் தேர்தலுக்கும் சிக்கலாகும் என்றும் எடப்பாடி நினைக்கிறார். எடப்பாடி யாரையும் கேட்காமல் முடிவு செய்கிறார். அவர் தோல்வியை தழுவுகிறார் என்பதே சிக்கல். கட்சி பலமாக இருக்க வேண்டும் என்று செங்கோட்டையனும் நினைக்கிறார். மேலும் அதாவது ஜெயலலிதா எம்ஜிஆருக்கே மதிப்பில்லை என்பதை sengottaiyan சொல்லியிருக்கிறார்.
வரப்போகிற தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா தேர்தல் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் இவர் தற்போது அதிமுகவில் இருந்து விலகிய கையோடு இவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும், மேலும் இவர் திமுகவில் இணைந்தால் இவருக்கு ஒரு முக்கிய பதவி கொடுப்பதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.